ஓர் கழுவினை உடலும் தெரியாத மனமும் மண்டாகலாம் மண்டியும் தவறாத சந்தானமும் தாராத கீர்த்தியும் மாறா வார்த்தையும் ஓர் தலைகள் வாரா உடையாத நிதி அமுதமும் கோணாத கோளும் ஓர் ரங்கம் இலா வாழ்வும் குலதெய்வத்தின் திருவருளால் ஓர் துன்பம் இலா வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரியரொன்றோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருவியிலும் மாயனது தங்கை ஆக்கடவூர் வாழ்வாமி அபிராமி சுபசாமி சிவசாமி அருள்வாய்மி.
ஆகுதியாக நடைபெறுவது. அதனைத் தொடர்ந்து கடமானது புறப்பட்டு ஆலயம் வலம் வந்து சிறப்பு அபிஷேகமானது நடைபெறும்.
அம்மா எல்லாரும் ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
அது சீக்கிரமே உங்க எண்ணம் போலவே மக்களோட எண்ணம் போல குடமுழுக்கு சிறப்பா நடக்கணும்.
சிவ சிவ ஹர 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 சிவ சிவ
நல்லா இருங்க எல்லாரும், நல்லா இருங்க.
சதமானம் பவாசே தீர்காய தனம் தானம் பசுமத்ரலாபம் தீர்க்கம் தீர்காயுசமஸ்து.
ஹர சிவ சிவ ஹர ஹர ஹர.
அதி சீக்கிரமே கும்பாபிஷேகம் நடக்கணும்.
வேண்டுங்கள். மூலிகை பொடி அபிஷேகம் ஆரம்பிக்கிறது.
மூலிகைப்படி அபிஷேகம்.
மனமுருகி வேண்டுங்க, பேச்ச குறைங்க, இறைவனோட ஒரே சிந்தனையோட இறைவனை வழிபடுங்க, கட்டாயம் கிடைக்கும் வேண்டுவ. இந்த பூமியில வாழ்றவங்களுக்கு உங்களுக்கு இது ஒரு அருமை தெரியலன்னு சொல்லலாம். இனிமேலாவது இந்த அபிநயம் நிறைவே மனதில் உள்ள அழுக்கையும்
அதெல்லாம் அங்கே கொண்டு அபிஷேகம். அவங்க அரிசி மாவு பொடி
பரவாயில்ல. அப்ப நிறைய மக்களுடைய அழுத்த தீர்க்க வேண்டியிருக்கு. மனதில் உள்ள அழுக்க பரவாயில்ல தூய்மை பெற வேண்டியிருக்காங்க. அரிசி மாப்பொடி தொடர்ந்து நடக்குது. மனமுறை வேண்டுங்க, பிள்ளைகள் படிங்க, நெத்தியில திருநீர் வைங்க, கஞ்சத்தனம் போடாதீங்க. நீரில்லாத நெத்தி பால், நெத்தியில திருநீர் வைங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
காலையில கிளம்புறது, இல்லத்துல இருந்து கிளம்புறது அம்மா அப்பாவோட காலில்
ஐயா
செல்வ செழிப்பு திரைகடையிலோடையும் திரவியம் சேரும். அந்த மாதிரி செல்வ செழிப்பு கிடைக்கணும்னா இந்த மாதிரி அபிஷேகத்தை காணுங்க. அனைத்து வளமும் பெற்று ஐயா இந்த வெயில் நிற்காதையா, கருத்து போயிருவேன். என்ன வாயா ஏயா இல்லை நேர்த்திக்கடன் இருக்கா? சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும், சாமி கும்பிடாத மாதிரியே இருக்கும். அப்படி நிற்கிறீங்களோ? ஆ ரொம்ப நேரம் நிற்கிறியா? கால் வலிக்க. சாமியை பார்க்க முடியலன்னு வருத்தப்படாதீங்க. சாமியோட பிரதியா அந்த நந்தீஸ்வரருக்கு விரைவில் அபிஷேகம் நடக்குது. அதை நீங்க நேரடியாக உட்கார்ந்து பார்க்கலாம்.
அபிஷேகம்,
என்ன இந்த கோ இந்த ஊர்ல ஒரு ஆயிரம் பேரா வருவோம் பார்த்தேன், எண்ணி ஒரு இருநூறு பேர் இருப்பாங்க போல.
பஞ்சாமிர்த அபிஷேகம்,
அதாவது உலகத்திலே
இன்னி ஊத்தல, அப்படியே வச்சிருக்க சொல்றாங்க. தாத்தா அந்த சந்தனத்தை அங்க கொடுத்தாச்சு.
ஆமா, அதுதான் சொல்லிட்டேன். சந்தன அபிஷேகம். ஏன் பல விஷயம் நல்லபடியா வேண்டிக்கிங்க, சீக்கிரம் குடமுழுக்கு நடக்கணும்னு சொல்லி. ஐயா சொல்றீங்க.
குடிக்கிறியா?
ஐயா
ஆ.
கண்டிப்பா முதல்ல சுத்தம் பண்ணுங்க. நன்றியா ஐயா.
கரியானை சொல்லி திருவடித்தில் சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவார்.
சகஸ்ரநாமத்துல வைக்கணும், அப்படி கத்துக்கணும்.
ஒவ்வொரு வரியா படிச்சு எல்லாத்தையும் பாட வைங்க.
ஐயா ஏற்ற பணிந்த பணிந்து இறைவா இறைவா சொக்கநாதா என் அன்பு தெய்வமே ஆர்வீ தெய்வமே அப்படியே கண்ணே மணியே முத்தே அப்படின்னு சொல்லணும். உன் பிள்ளைய கொஞ்சம் இல்ல அது மாதிரி கொஞ்சம் நம்ம சாமியை வந்து இப்படி செய்யணும். அப்படி இந்த கை வந்து இப்படி உட்காரணும். சும்மா ஏற்ற பணிந்து அப்படின்னா என்ன? வாழ்வில் திருமணத்தடை நீங்கி அற்புதமான ஒரு தலம் இந்த தலம். நோயற்ற வாழ்வு. நம்ம மஞ்சள்னா என்ன பண்ணுவோம்? உடல்ல எந்த காயம் பட்டாலும் மஞ்சள் தான். உணவுக்கு மஞ்சள் தான், வாழ்க்கைக்கு மஞ்சள் தான்.
அம்பலவாணரே
ஆலால சுந்தரம் அற்புத சுந்தரம் கல்யாண சுந்தரம் கடம்பவன சுந்தரம் காமாட்சி சுந்தரம்
சுந்தரம் காமாட்சி சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா அல்லவா பொன்னம்பலத்தவா அம்பலத்தரசே அருள் மருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொது நடத்தரசே புண்ணியனே
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பாலத்தவா அம்பல
ஐயா அப்படி திரும்புங்க.
புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே மழை தரும் மகளே மடமகிலே ஆனந்த தேனே அருள் விருந்தே பொது நடத்தரசே புண்ணியனே புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே.
நம்ம திரும்பினா ஓட மாட்டேங்குது. சரி சரி சரி. திரும்பி பார்த்து அதோட கட்டு.
சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர நாட்டவர்க்கு பெருவா போற்றி. சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ.
பாருங்க பாப்பா, வாங்கடா செல்வம் தங்கம். ஏய் நீ என்ன சைக்கிள் நிக்கிற? சைக்கிள் போட்டு ஓட வாடா வாடா அப்படியே. எங்க பிள்ளை தானமா இருக்கு? வாடா. ஏய் உனக்கு நூறு ரூபாடா, வாடா. அந்த பக்கம் சாமி கும்பிடுங்க, எல்லாம் சாமி கும்பிடுங்க, நல்லா படிங்க. மாவட்டத்துல பெரிய ஆளா வரணும், படிச்சு பெரிய ஆளா வரணும்.
தீவினைகள் அகற்றும் வாழ்வின் கடைசி பகுதியிலுமே நம்மளுடைய மனிதனுடைய வாழ்வின் கடைசி பகுதியில் துணை இருப்பது யாரு? எம்பெருமான் சிவபெருமான். அவருக்கு திருநீர் அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து, அதாவது நெத்தியில கொடுக்கறது லேட் ஆயிரும், மத்தவங்களுக்கு போக வேணாமா? அப்புறம் முன்னாடி வச்சு எடுத்துட்டு போயிருங்க சாம.
கொஞ்சம் தள்ளி
அழகி
சாப்பாடு கொடுக்குறாங்களா? அதோட
இல்ல இல்ல தனியாக தான் கொடுக்குறாங்க.
ஒண்ணும் இல்லைங்கய்யா.
ஆ.
ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
ஆ, தொன்னையில பஞ்சாமிர்தம் எல்லாத்துக்கும் கொடுத்து விடலாம்.
வாடா டேய், வாடா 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 வாடா.
ஒவ்வொருவராக வருங்க. ஆ,
திருநீர் அங்க இருக்கு, அங்கிட்டு போ.
திருநீர் உள்ள போய் வாங்கிக்கோங்க.
ஆமா,
திருநீர் வேணுங்கிறவங்க வந்து உள்ள போய் வாங்கிக்கோங்க.
ஏ அழகா அழகா நல்லா சேட்டை பண்ணணும் சரியா? பத்தாவதோட சேட்டை நின்றுடணும். அது வரைக்கும் சேட்டை பண்ணு. உங்க அப்பா அதை பயப்படணும், அந்த மாதிரி சேட்டை பண்ணணும். அப்புறம் சேட்டை நின்றுடணும். நல்லா படிக்கணும்.
சுவாமி, இவர் ஒரு அடியார், புருஷ அடியார் போட்டுருக்கீங்க.
ஆ கொடுத்தா இருபது ரூபா கொடு, பணம் கொடு. இருபது ரூபா பணம் கொடு. இருக்கா இல்லையா? ஆ எடுத்துட்டு வா. உட்காரு. இந்த காசு பூரா கோயிலுக்கு போகும். மிரட்டுறேன், இந்த பயந்து கிடக்குது உன்னை பார்த்த உடனே. ஆ பயமா இருக்குல்ல? ஆ என்ன கண்ணை அப்படி இப்படி மாத்துற? ரூபா கொடுத்துட்டியா? ஆ ரைட்டு, போயிட்டு வா போயிட்டு வா. வந்தவன் யார் இருக்கா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? உங்க அம்மா சாப்பாடு கொடுக்கலையா? ஐயா. ஆ தாத்தா பாருங்க. சிவ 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 திருச்சிற்றம்பலம் சிவ சிவ. என்ன சாப்பிட்டீங்க? சோறு சாப்பிட்டீங்களா? ஆ அம்மா ஊட்டி விட்டாளா? அம்மா ஊட்டி விட்டா நீங்களே சாப்பிட்டீங்களா? நீங்களே சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டு
அப்பா ஆ பெரிய ஆளுங்கப்பா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நல்ல ஒரு நிமிஷம்.
உட்காரியா? ஆ உட்கார் உட்கார். சரி விடு விடு விடு. போட்டா. சரி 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 சரி
தாத்தா போட்டோ எடுக்கிறாங்க.
சரி வா வா வா. ஆனா பயப்பட யாருங்க வருங்க ஆளே ஐயா வாங்க கட்டி விடுங்க. நல்லா பெரிய ஆளா வரணும் ஐயா. நல்லா டைட்டா கட்டி விடுங்க.
அண்ணாமலை தீபமா அதற்குள் சிவரூபமா, அண்ணாமலை தீபமா அதற்குள் சிவரூபமா.
நீண்ட புகழோட வாழணும். சிவாய நமக.
ஐயா வாங்க.
போடுங்க போடுங்க போடுங்க, விடாதீங்க. நான் புரிஞ்சுக்கிறேன்.
புரியுதா அம்மா? குனி.
ஆ திருநீர் எடுங்க, திருநீர்.
எல்லாருமே பண்ணணும்.
இந்தா இருக்கேன். அக்கா எங்க? சிவ சிவா ஐயா நான் வெள்ளிக்கிழமை வர்றேன், அவசியம். ஆமா, நல்லதே நடக்கும். சீக்கிரம் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து ஞானமுள்ள குழந்தை பிறக்கட்டும். நீங்க தான் செல்லம் தங்கம். தாத்தா வரும்போது ஆளை காண ஓடி போறீங்க. பாத்தியா? பொம்பளைக்கு ஆம்பளை தான் பிடிக்கும், ஆம்பளை பையன் தான் பிடிக்கும். அவனை வந்து விரட்டி விட்டுருவான், இவளை மட்டும் தலையை வச்சு கொண்டாடுவான். பாத்துக்க உங்களுக்கு ஆசீர்வாதம். போன மாசம் யாராவது பிறந்த நாள் அவ்வளவு விட்டு அந்த பூ எடுங்க. சரி,
அது ஆறு வந்து போன மாசம் இல்ல, நாங்க இந்த மாசமா சொல்றோம்.
போன மாசம் ஜனவரி ஜனவரி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஒண்ணுக்கு யாரும் பிறந்த நாள்? ஆ, அது அடுத்து இவருக்கு. வேற ஜனவரி இது பிப்ரவரி மாசம் யாருக்கு திருமண நாள் இருக்கா, பிறந்த நாள் இருக்கா? ஏயா என்னையா பண்றது?
தாத்தா
ஆ
ஐயா எனக்கு இருக்கு சிவராத்திரி அன்னைக்கு பிறந்தது.
என்னது சிவராத்திரி பிறந்த நாள். சரி, மூணு பேர் எந்திரிங்க, இங்க வாங்க. நீங்களும் எந்திரிங்க.
பிப்ரவரி ரெண்டு என் பேரனுக்கு.
சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி.
அனைவரும் நீண்ட புகழோட நீண்ட ஆயுளோட சிறப்பாக வாழணும். இன்று வந்த அந்த காட்சியை, திருக்காட்சியை இல்லத்துல போய் இன்று இரவு கண்முன் நிறுத்தி பாருங்க. தீவினை அகலும், நல்ல தூக்கம் வரும். எல்லோரும் எல்லோருடைய பிரச்சனையும் தீர இன்று ஒரு நாள் நேரமின்மை காரணமாக அனைத்து வந்திருந்த அனைவருடைய பிரச்சனை தீரணும், அனைத்து அனைவருடைய வேண்டுகோளும் நிறைவேறணும் என்று அன்போடு இறைவனை வேண்டிக்கிறோம். சித்தேஸ்வரர்கிட்ட திருச்சிற்றம்பலம். ஒரு சில மௌனம். அனைவருமே அனைவருக்காக வேண்டிக்கங்க. குலதெய்வத்தை நினைச்சுக்கங்க, காவல் தெய்வத்தை நினைச்சுக்கங்க, எல்லை தெய்வத்தை நினைச்சுக்கங்க, இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கங்க. எல்லாருக்கும் தலைமகனாகிய சிவபெருமான நினைச்சுக்கங்க. சிவாய நமக. ஒரு சில மௌனங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அவர் கொடுத்து அவர் தான் வாங்கிட்டாரு.
இப்படி இப்படி தாத்தா
அதெல்லாம் பயங்கரமான ஆளு. அப்படியே கை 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 கை.
அவர் கைட்டாரு.
பயங்கரமான ஆள் அவன்.
எப்படி வர? என்ன பெற்றாரு
அவ்வளோ.
ஆமா, சாமிக்கு
ஆமா, போட்டு வச்சுங்க, அலங்காரத்துக்கு வச்சுக்கங்க, வேற இருக்கா வச்சுங்க. சரியா?
பாத்தீங்களா?
ஓகே.
அவர் கொடுத்துட்டாரு, ஆனா அவர் திருப்பி கேட்டுக்கிட்டாரு. நம்ம எல்லாரும் அம்மா
எல்லாம் கிடையாது இங்க, எல்லாருமே நம்ம பிள்ளைங்க தான்.
பதையே
ஹரஹர மகாதேவா.
மகாதேவா
மாறி இருக்கு, மாறி இருக்கு, மாறி இருக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும்
சிவனே போற்றி, அவருக்கும் இறைவா போற்றி.
இல்ல இல்ல.
ஐயா கொஞ்சம் சந்தனம்
நாடக மதுரை அரசே போற்றி, கூடகை இளங்க குருமணியே போற்றி.
இல்ல, ஐயா சந்தனம் சந்தனம்
சாந்திராமா, சாந்திராமா எப்படி
கொஞ்சம் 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 சாமி
எப்படி இல்ல, அது சொல்லுங்க கரெக்ட்.
ஆ, அப்படி தூக்கி திருப்பி வைங்க.
இப்படித்தான் இருக்குமா? அவட இப்படித்தான் இருக்குமா? அவட மாறி இருக்கா?
அங்கே சந்தனம் இருக்கோ?
சிவ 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 சிவ
யாரா சொல்லுங்க.
ஆராகார
சிவ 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 சிவ
இங்க வாங்க.
ஹர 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 ஹர
சிவ சிவ. ஆ ஆமாங்க.
ஆ
ஆ ஆமாங்க.
ஹர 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 சீவ சீவ.
சிவ சிவ
சிவ சிவ
சிவ சிவ
ஆமா அம்மா.
சிவ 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 ஹர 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 ஹர
ஆத்தா வாத்தா வா
ஹர
ஹர சிவ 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 சிவ
ஹர ஹர
போடுங்கய்யா.
சிவ சிவ
சிவ சிவ.
சிவ சிவ.
ஐயா வாங்க வாங்க.